பொதுவாகவே நாங்கள் எந்த நிறுவனத்துக்கு போனாலும் ஒரு 3 திருக்குறள் சொல்லி தான் நான் இந்த கடையை திறப்பு விழாவுக்கு பண்ணுவேன். இல்லை பண்ணோன்னா குத்துவிளக்கு ஏற்றும் போது தான் சொல்லுவோம் ஒரு 3 திருக்குறள். அதே அந்த 3 குறளையே இங்கே அதே வாழ்த்துறையாக இங்கே வழங்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆதுல நீர பிற.
யூனியனில் இருக்கிற ஆளு நிற்கும் போது நீங்கள் சும்மா
ஒன்று. இரண்டாவது, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்ற தரம் இரண்டாவது. மூன்றாவதாக, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரியும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற இந்த 3 குறள். இந்த 3 குறளுடைய பொருள் என்னவென்றால், மனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனத்துக்கண் மாசு இல்லைன்னா ஒரு மனிதனாக இருக்கின்றவன் மனதில் எந்த, அதாவது அழுக்கு, மனசில் எந்த அழுக்கு இருக்கக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றார். அந்த அழுக்கு வந்து நீக்கி தான் வாழணும். அவன் தான் வந்து வையத்தில், அதாவது வந்து மனத்துக்கண் மாசு இலநாதன் அனைத்து அரண், அதான் அரண்ன்ற வாழ்க்கைன்னா அதான்ற. இந்த வாழ்க்கைன்னும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணதாசன் அருமையாக ஒன்று சொல்லுவார். பையன் வந்து அம்மா கிட்ட கேட்டான், வாழ்க்கைன்னா என்னம்மான்னு கேட்டானா. அந்த அம்மா சொன்னாங்களாம், சாவின் முடிவுன்னு சொன்னாங்க. சரி, வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. சாவின் தொடக்கம்னு சொன்னாங்க. ரெண்டுமே வந்து என்னன்னு வாழ்க்கை. இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனிதன் நல்லதாக வாழணும்னா மனசில் அழுக்கு இல்லாத வாழணும். அதுக்கு தான் அடுத்த குறள். அது அழுக்குன்னா என்ன இருக்கும் மனசுலன்னு கேட்டால் சொல்றார் வள்ளுவர், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். இந்த மனசுல என்ன கரை இருக்குமானா, ஆசை, பொறாமை, கடும் சொல், கோபம். இந்த 4 வந்து மனக்குற்றம். இந்த 4 இருக்கக்கூடாது மனிதனுக்கு. அவன் தான் வந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். வானூரும் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்லும்போது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் போது என்ன செய்யுதுன்னா, எந்த துறையில் நீ இருக்கின்றாயோ அந்த துறையில் இந்த நான் சொன்னேன் இல்லையா, 4 குற்றம் இல்லாத ஒரு தொழில் பண்ணும்போது அந்த தொழில் நிச்சயமாக உயரும். அதற்கு இந்த மனசுல எந்த அழுக்கும் இல்லாமல் இந்த நிறுவனம் தொடங்கி வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானொலி தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வாழ்த்து கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.